வில்லிசை.
தாத்தா பரமசிவ தேவர் அண்ணாருடைய அருந்தவ செல்வர், அப்பா கருப்பையா தேவர் அண்ணாருடைய அருந்தவ புதல்வர், எனது அன்பு சகோதரர்
ஆமா. சரி. ஆமா. சரி.
அந்த கொத்தாள வீரசாமிக்கு ஆடுகுல கோமரத்தார்கள் கட்டிட கலைஞர் முருகேஷ் அவர்கள் அன்பு கருத்தாலும் எனக்கு நூத்தி ஒரு லட்சங்களை வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா. பெரிய கொத்தனார்ல.
தாத்தா பரமசிவத்தேவர் அண்ணாருடைய வம்சவழியைச் சேர்ந்த கொத்தாள வீரசாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள் எனது அன்பு சகோதரர் மாரியப்பன் அவர்களும் அண்ணி காளியம்மாள் அவர்கள் அருந்தவ செல்வி பிறந்த வீட்டுல கொத்தாள வீரசாமி கோமரம், புகுந்த வீட்டுல வீரணசாமி கோமரம்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. ரெண்டு பேரும். ஆமா. ஓ, அங்க வீரணசாமி கோமரத்தாடியா?
ஆமா, ஆக மொத்தம் ரெண்டும் ஒரே ஊர்ல தான் இருக்கு. நல்லா அமைஞ்சுக்கிடுது அவளுக்கு, பாத்துக்கோங்க.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரு அண்ணா, ரெண்டு பேரும் அண்ணா தான்.
அப்படியா?
ஆமா.
என்ன சிசிய பிள்ளை மருமகா சாந்தி அவர்கள்.
ஆமா. ஆமா, சாந்தி வில்லிசை சார்பாக
ஆமா, சாந்தி வில்லிசை தலைமை பாடகர் சார்பாக எனக்கு நூத்தி ஒரு லட்சமும், அதோடு எனது மூத்த மருமகா உஷா அவர்கள் அன்பு கருத்தாலையும்.
லட்சமோ. ஆமா. அவதான் அவளை ஜாயிண்ட் படிக்க போறா.
அப்படியா? எனக்கு தான் ஜாயிண்ட்டுக்கு வரணும்னா
அப்படியா? அப்ப கொஞ்சம் பராட்டி பண்ணி சொல்ல வச்சிருவோம் அவளை. ஆமா.
பாசத்தோட சாய்ந்து துணை பாடகர் மருமகா உஷா அவர்கள் அன்பு திரு கரத்தினாலே நாமளுக்கு நூத்தி ஒரு லட்சங்களை வாரி வழங்கியுள்ளார்கள்.
சரி. ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி அன்பளிப்பு செய்து ஆதரித்த அன்னார்கள் குடும்ப குலகோத்திரமோ அன்னார்களுக்கு அப்புறமாக பால் பண்ணையிலே வாசகம் செய்யும் எனது அன்பு சகோதரர் ஐயப்பன் அவர்களும் அன்னாருடைய துணைவியார் எனது மகா கற்பகவள்ளி அன்னாருடைய அருந்தவை செல்வர் என் பேர பிள்ளை கரண் அவர்கள்.
சரி. யாரு? ஆமா. சரி. ஆமா. சரி. நம்ம பேர பிள்ளை. ஆமா. ஆமா, கரணுன்னா கரணு தான்.
கரண் அப்படின்னா இப்ப தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இந்த தெருவுல ரெண்டு கரண் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
மயிலோசை கரண்னா படக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துக்கோங்க.
அவளும் பொம்பளை படமா தான் இருப்பான்.
அப்படியா?
ஆமா ஆமா.
பாசத்தோடு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே ஆஹ் உங்கள்கிட்ட கால் நட்டும் போது என்ன சொன்னாங்க?
அவதான் பொறுப்பை சிறப்பா நடத்தாவோ. ஆமா, வேண்டாம் மாதிரி வாங்கி ரெண்டாம் குறை வச்சிரும் ஆச்சு.
ஆஹ் நூத்தி ஒரு ரூபாய் எனக்கு அட்வான்ஸும் கொடுத்து,
ஆமா. அப்படியா? அவதான் கையில கொடுத்தாவளா?
ஆமா என்கிட்டே வாங்கி என்கிட்டே கொடுத்தா பார்த்துக்கோங்க.
ஆ, வாங்கிட்டே நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டே அட்வான்ஸ்.
டீ வாங்கிட்டு வரேன் நூத்தி ஒரு ரூபா கொடுன்னாப்ல.
பேரப்பிள்ள.
சரி கொடுக்கணும்னு வாங்கிட்டு டீ வாங்கிட்டு வான்னு ஆச்சு.
ஆ, அப்படியா?
இதுதான் பகவதி அம்மன் கோயில் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க அப்படின்னா.
ஓ, பேரப்பிள்ள கரண் அட்வான்ஸ் கொடுத்தாரு.
நம்ம ரெண்டு பேருக்குமே வேண்டாம் அப்படின்னு உண்டியல போட்டேன் நான்.
ஆமா
அம்மாளுக்கு நேர்ந்தது அம்மாளுக்கு தானே.
ஆமா.
அப்படி பாசத்தோட ஆட்சிக்கு பொன்னாடையும் கொண்டு வந்து கௌரவப்படுத்தி மலர் மாலை போட்டு மரியாதை செய்து எனக்கு இருநூறு ரூபாயை இருநூறு லட்சமாகவே வாரி வழங்கியுள்ளார்கள்.
பெரிய மாலை போட்டு. ஆமா. சிறப்போடு நம்மளை ஆதரித்துள்ளார்கள்.
இதுவரைக்கும் எனக்கு பணம் கொடுத்து பாராட்டியவர்களும் இனிமேல் கொடுக்கக்கூடியவர்களும் எவனா ரூபாயை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது வாழ்த்துக்கிட்டே இருந்தவனா சாம கொடைக்கு நேரம் ஆகுது, சாமி வேற பிறக்கணுமா?
பணம் கொடுக்காதவர்களெல்லாம் அது முன்னாடி சொல்லணும்ல. அது ஒரு மணி ஆயிரும்.
வாழ்த்த கொஞ்சம் டயம் பண்ண பண்ண ஆயிடுதுன்னா உங்களுக்கு முன்ன அட்வான்ஸா வாழ்த்துருவோம், அவ்வளவுதானே.
எவ்வளவு ஒரு ஆளு பேரை இருப்போம், சொல்லாம இருந்திருப்போம்.
பேரு விட்டுருந்தா வந்து படக்குன்னு சொல்லிருங்க, கொடுக்கக்கூடியவங்களும் கொடுத்துருங்க.
ஆமா சரிதானே, எவ்வளவு ஆயிரக்கூடாதுல.
ஆஹ் அப்படி பாசத்தோடு எனக்கு பணம் கொடுத்து ஆதரித்த அனைவர்கள் குடும்ப குல கோத்திரம் எல்லாம் வாழ வேணும், வளர வேணும், வாழ வேணும், வம்சங்கள் எந்த முகம் போனா அந்த முகம் எடுத்த காரியங்கள் வெற்றி, நினைத்த காரியங்கள் நோயற்ற குறைவற்ற பகவதியா பாடாலிங்கம் மகாலிங்கம் வன்னிய ராஜா முப்புடாதி தங்கம்மாள் அருளா நாகம்மாள் பேச்சியம்மாள் தூண்டி மாடே சுடலையுட கருணை கருப்பசாமி கருப்பசாமி அவர்கள் கல்யாண வாசல்
ஆமா அமையா பெற்ற உறவினரோடு வளர வேணும், உயர வேணும், போனாலும் வாழ வேணும், வெற்றியாகி நிறையா வாழோடு செல்வத்தோடு அருளால கிருபையாலே அருளாலே கிருபையாலே அருளாலே கிருபையாலே அருளாலே அருளாலே கிருபையாலே அருளாலே கருணையாலே வாழ வேணும்.
அடி அடி அம்மா கல்யாணி கல்யாண
கல்யாணியா
இப்பொழுது போகாவிட்டா கஞ்ச கம்சராஜ மன்னன்
போவிட்டா மகாராஜமான
உன் கழுத்ததை அறுத்திடுவான்.
மாறுதிடுவா.
அடியே கல்யாணி,
ஏ கல்யாணி,
ரெண்டு முடிச்சு போட்டேன், மூணாவது முடிச்சுக்கு நம்மளுக்கு அவசரமா?
அம்மா
நான் இப்பமே போகலைன்னா ஒன்றுல ஆக்கிருவான்.
அந்த சண்டாள பாவி கமதமணி ராஜா
அதனால நான் வந்தா சேர்த்துக்கோ.
வராட்ட விட்டுருமா?
வராட்ட விட்டு தள்ளி எட்டாம் நாளையிலே வரலை ஆனா தாலிய கலட்டிடு, தலைய மொட்டை அடிச்சுக்கோ,
ஆமையா ஆமோ
வெள்ளை உடுத்திக்கோ, நீ வீட்டுக்குள்ள இருந்துக்கோ.
ஆமையா
அப்பந்தான் கல்யாணி ஆட்சி சொல்லுகிறார்கள், சுவாமி நீங்க பயப்பட வேண்டாம், சென்று வாருங்கள் என்று பஞ்சாங்க ஏடெடுத்து கையில் கொடுத்தா.
சுவாமி நீங்க அஞ்ச வேண்டாம். மனச ஆத்துனா தேத்துனா
ஆளனை பக்கத்திலே வரவழைத்து ஆத்துதாள தேத்துதான்
ஆமையோ அதுதாள
ஆறுதல சொல்லுதான்,
சொல்லுதாளே மறைய வேண்டாம்
நீங்க அஞ்ச வேண்டாம் மலை. சூரியன் உதிப்பதும் பொய்யா,
யானோ
உங்க சோதியமும் பொய்யா, சந்திரன் உதிப்பதும் பொய்யானா, சந்திரன் உதிப்பதும் பொய்யா,
யாட்டோ பொய்யானா பொய்யானோ
உங்க ஜாதகமும் பொய்யாவிடும்.
சூரியன் உதிப்பது பொய்யானா நீங்கள் சொல்லும் சோசியமும் பொய்யாகும்.
சொல்லு சோசியம் பொய்யாவட்டுமா?
சந்திரன் உதிப்பது பொய்யானால் நீங்கள் சொல்லும் ஜாதகமும் பொய்யாகும்.
பொய்யாவட்டுமா?
போய் வாருங்கள் என்று பஞ்சாங்க ஏடெடுத்து கொடுத்தார்.
மனச ஆத்தி தேத்துனா
கல்யாணி ஆட்சி வழி அனுப்பினார்.
ஆமையா
காசி பாப்பான் வருகின்றார்.
ஆமோ
கம்சராஜன் கோட்டைக்கு தான், கம்சராஜன் கோட்டை வேதியரும் வந்தல்ல. ஐயாவே கம்சமண்ணா ஐயாவே அழைத்ததொரு
கமசமனா விவரமன்னா என்ன அழைத்ததொரு விவரமன்னா
எங்க சோசியரும் சொன்ன போது சொன்ன சோசியரும் சொன்ன போது
சொன்ன போதே
அதை கேட்ட கம்சராஜன்
கமசராஜா
வாருமையா சோசியர
சோதியாரே
வார்த்தை ஒன்று சொல்ல கேளும்.
சொல்ல கேளுவா
எந்தெந்த தேவகிக்கு சாதகமும் பார்க்கணும,
பார்க்கணுமா
கல்யாண தேதிகளை குறிக்கணும.
குடிக்கணுமா?
வேதியரும் சொல்லுவாரா தேவகிய ஜாதகமா திறமையுடன் பார்த்த போது வாருமையா கம்சமன்னா அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், எண்ணி எட்டு நாளைக்குள்ள உங்கள் தங்க தேவகைக்கு உங்க தங்கை தேவகைக்கு மாப்பிள்ளை கண்டிப்பா வருவா.
அவரும் மாப்பிளையும் வருவாரா?
ஓ சோசியர, வந்தவங்க அத்தனை பேரும் மாப்பிள்ளை இல்ல இல்லைன்ட்டு போயிட்டாங்க.
என்ன என்ன வந்த சோசியம் போனா மாப்பிள்ளை வரமாட்டான் வரமாட்டானே.
உமக்கு மட்டும் எண்ணி எட்டு நாளைக்குள்ள மாப்பிள்ளை எங்க இருந்து வராரு?
உங்க சோசியத்துல மட்டும் அப்படி இருக்கும்.
மந்திரி, மாப்பிள்ளை வாரத வரைக்கும் இவரை பிடிச்ச அடங்க கல்லறையில.
மந்திரி, இந்த பாப்பானை இழுத்து கொண்டு அட கதவுக்குள்ள.
எட்டு நாளைக்குள்ள மாப்பிள்ளை வரல அப்படின்னா மாப்பிள்ளை வாரத வரைக்கும் இவருக்கு பச்சை தண்ணி கொடுக்கப்படாது.
ஆமா ஆமா, பச்சை தண்ணி கொடுக்க கூடாதா?
ஆஹ் கல்லறைக்குள் அடைத்தார்கள்.
ஆமா, அதானே கடல்குள்ள இருட்டு கொண்டு
பாம்பு, பச்சை, தேளி, நட்டுவக்காளி, மசுமந்தமெல்லாம் இருக்கு.
ஏப்ப உயிர் பிராணா ஒரு கடிதம் தாங்குமா?
விஷ உயிர் பிராணிகள் எல்லாம் இருக்கு.
ஆமா,
யாரு உள்ளதை சொன்னாங்களோ அவங்களுக்கு உயிரை காத்து நிற்கும்.
அந்த உயிரை அவரை காத்து கொடுக்குமா?
பொய் சொன்னவங்களுக்கு உயிரை எடுக்கவும் செய்யும்.
ஏப்ப அந்த உயிர் அவர் கடிச்சிருமா
அப்பேற்பட்ட கல்லறைக்குள் அடைத்தார்கள் வேதியரை.
அந்த அந்த பாப்பாங்க.
எட்டாம் நாளைக்குள்ளே மாப்பிள்ளை வருகின்றார்.
மாமையா எங்க வராரு?
மாப்பிள்ளை எங்கிருந்து வாராரு? வாராரு வாராரு மாப்பிள்ளை வடக்கிருந்து வாராரு.
வடக்கு எந்த நாட்டிலிருந்து வராரு?
சூரநாடு தன்னாதிலே, சூரநாடு தன்னாதிலே சூரராஜன் சூறாவள்ளி பெற்றெடுத்த திருமகன் சூரராஜன் கம்சராஜனுக்கு அம்மா கூட பிறந்த தாய் மாமா.
என்ன அவன் ஆத்தா குலத்தை பிறந்த தாய் மாமா.
அம்மாளும் ஆத்தாளும் ஒண்ணுதானே.
அந்த காலம் எங்க ஆத்தாள கண்டியலா, எங்க ஐயாவை கண்டியலா அப்படிதான் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்ப மேல மாத்துறாங்க.
சூறாவள்ளி கம்சராஜனுக்கு அப்பா கூட பிறந்த அத்தை.
ஆமா சரி.
இவர்களுடைய பிள்ளைதான் வசுதேவர்.
இந்த வசுதேவன்
இந்த வசுதேவன் தாய் வயிற்றில் ஜனித்த ஆறு மாதமாச்சு.
மாசம் ஆராய்ச்சி
சனித்த ஆறாம் மாதத்திலே, சனித்த ஆறாம் மாதத்திலே சூரராஜன் ஆண்டு போனா. பிறந்த ஆறாம் மாதத்திலே பெத்தவளும் ஆண்டு போ. சனித்த ஆறு மாதமாச்சு.
ஆமா
சூரராஜன் மாண்டு மடிந்தார்.
பாவி என்னைக்கு சமைச்சானோ,
பிறந்த ஆறு மாதமாச்சு, பெத்தவளும் போய் சேர்ந்துட்டா.
என்னைக்கு பிறந்து விழுந்தாலும் பெத்தவளும் போயிட்டாளா?
அப்புறம் அடுத்த வீட்டுல சூரராஜனுக்கு சின்ன அத்தா, இவனுக்கு சின்ன பேத்தியா.
என்ன ஓ சின்னாத்தாளா? ஓ சின்ன பேத்தியா.
இட்லி விற்கும் பாட்டி ஆறு வயது வரைக்கும் எடுத்து வளர்த்து வந்தா.
அவனை சிறப்பா வளர்த்தா
ஆறாவது வயதிலே அவனை பள்ளிக்கூடம் சேர்க்க வேண்டும் என்று எண்ணினா.
அப்படித்தான் பேத்தி முடிச்சிருக்கா.
ஐயா ஆறு வயசாச்சு,
ஆமோ
அவளும் போய் சேர்ந்தா.
அவளும் போய் சேர்ந்தாள கைலாசத்துக்கு.
அவன் பார்த்தான் வசுதேவன், நாமளுக்கென்று யார் இருக்கிறார்கள்?
ஆமையா நமக்கு அக்கம் உண்டா பக்கம் உண்டா?
தம்மை இருந்தா எழப்பமையா, இறந்தாலும் குற்றமில்லை, வாழ்ந்தா இழப்பமையா, மாண்டாலும் குற்றமில்லை, மாண்டிடணும் அழிந்திடணும், மரணமாகி போயிடணும், செத்திடணும் அழிந்திடணும், சிவலோகம் சேர்ந்திட என்று கடலுக்குள் வாரானே. கடற்கரை தன்னாதிலே கடல் அரசன் கடல் ராணி மன்னவனும் தேவையும் மன மகிழ்ந்து வாழ்ந்து வார கொண்டவனும் தேவையுமா மனமுடனே அவர்கள் வாழ்ந்து வரும் நாளையில வாழ்ந்து வரும்
நாளையிலோ
அவர்களுக்கு பிள்ளை இல்லை.
போட் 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 போடு ஐயா, அவர்களுக்கும் பிள்ளை இல்ல. போட் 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 போட்.
கடல் கரையில் வாழ்ந்து வருகின்றார் கடல் அரசனும் கடல் ராணியும்.
அந்த கடல்ராணிக்கு
வசுதேவன் ஆண்டு மடித்து விட வேண்டும் என்று கடற்கரைக்கு ஓட ஓடி வருகின்றார்.
அம்மா
வாசுகி என்ற நாகம் பார்த்தது, இவனுக்கு மரண யோகம் இப்ப இல்லை, கஞ்ச கம்சனை வதம் செய்யணுமானா இவன் உயிரோடு இருந்தே ஆக வேண்டும்.
என்னன்னா கிடையாது கிடையாது, கண்டிப்பா கண்டிப்பா இருக்கணுமா?
வாசுகி என்ற நாகமானது வாரி எடுத்து க பிள்ளை இல்லாத கடலரசன் கையிலே கொடுத்தது.
ஆமா,
கடலரசனும் கடல் ராணியும் பிள்ளையை கையில் எடுத்தார்கள்.
அந்த பிள்ளையை வாரி எடுத்து
பிள்ளை இல்லாத பேர்களுக்கு பிள்ளை கிடைச்சா எப்படி இருக்கும்?
இப்ப ஆனந்த சந்தோஷத்தை கொண்டு
அவர் வாரி நல்ல கையில் எடுத்தார், வாய் நிறைய முத்தமிட்டார்.
வாரி நல்லா
வாரி நல்ல கையில் எடுத்து வாய் நிறைய முத்தமிட்டார்.
வாரி நல்லா வாய் நிறையா முத்தம் விட்டா
சேர்த்து நல்ல கையில் எடுத்தார், செவிட்டோடு முத்தமிட்டார்.
சேர்த்து நல்ல
அவர்கள் கோரி நல்ல
கையெடுத்து
கையில் எடுத்து கோடி லட்சம்
முத்தம் வேண்டும். அவரை கையெடுத்து வாடிராஜா போட் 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 போட்.
அவர்கள் அள்ளி அரவணைத்து ரோடு முத்தமிட்டு அரவணைக்கு கொண்டு வந்து வசுதேவரானவரை பெற்றெடுத்த பிள்ளை போலே பெருமையோடு வளர்த்துவாரா. நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமும் ஐயா வளர்த்து வரும் நாளையிலே வசுதேவரானவரும் ஆறு ஏழு வயதாச்சு ஆடி விளையாடுவாரா. ஏழு நல்ல வயதுமா என்று படி படித்து வாரா. எட்டு நல்ல வயதாச்சு ஏட்டு ஓலை ஒன்பது பத்து வயதா ஓலை அதை எழுதி வாரா. பத்து பன்னிரண்டு பன்னிரண்டு வய வசுதேவர் பலகலையும்
போட் போட் போடு.
அவன் பலகளையும் படிப்பானா?
பதினாறு நல்ல வயதில் பல சாஸ்திரங்கள்
ஏ படிப்பானா?
ஆணையற்றும்
குதிரையேற்றம்
அழகு உயர்ந்த
அவரு தொழில் படித்து நல்ல செல்லமும் தொழில்
மல்லிடமும் வயக்கு வித்தை
நல்ல பாட ஒன்று
வாழு வித்தை
ஐயா வில்லு வித்த
வில்லு வித்தை போர் வித்தை
செல்லமும் வித்த பாடு வித்த செலமும் வித்த
வாழ் வித்தை வில்லு வித்தை போர் வித்தை ஜலம்பு வித்தை படித்தார்.
எல்லா கலைகளும் படித்து.
முன்கரணம் பின்கரணங்கள்.
ஆமா,
அந்த காலத்திலே இளவரசர்கள் எல்லாம் இப்படி வஸ்தாரி விளையாட்டு தற்காப்பு பாதுகாப்புக்கு ஒரு விளையாட்டு படிச்சிருப்பாங்க.
என்னடா அந்த விளையாட்டெல்லாம் படிச்சு வச்சுக்கணுங்களா?
ஒரு பெண்ணை கெட்டணும்னாலும் அந்த வீர விளையாட்டுல வெற்றியாக இருக்கணும்.
ஆமா
பெண்ணு மாப்பிள்ளையும் யுத்தத்திலே ஜெயிச்சாதான் பொண்ணு, இல்லைன்னா அங்கமெல்லாம் பொண்ணுதான்.
ஆமா ஆமா ஆமா. அப்படி இருக்கா?
ஆமா,
பாத்தீங்களா?
ஒரு விளையாட்டு ஒழுங்கா விளையாட தெரியல, வெற்றி பெறப்படியிலே உனக்கு என்னையா பொண்ணு
அப்படி பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா?
புண்ணு ஆக்கிடுவாங்க.
உடம்பெல்லாம் அப்படி. ஆமா,
அதனால இந்த வசுதேவர் வாழ் வித்தை வில் வித்தை போர் வித்தை ஜிலம்பு வித்தை
எல்லா வித்தைகளும் படிச்சு.
முன்கரணம் பின்கரணங்களை எல்லாம் கற்று வருகின்றார்.
ஆமா,
வசுதேவருக்கு வயதோ இருபத்தி ஒண்ணு ஆச்சு.
இப்ப வயசோ இருபத்தி ஒன்னாச்ச.
ஆளிலே அழகன், அழகிலே மன்மதன், செக்கை சிகப்பழகன், செந்தூர பொட்டழகன், வங்கி தலை அழகன், வாடாமல்லி நிறம் அழகன், சூடு தலை அழகும் சுருள முடி அழகுமாக இருக்கிறார்.
ஆமா, அப்பேற்பட்ட கருத்தோடு. ஆமா,
அப்பேற்பட்ட வசுதேவனை பார்த்தால் கடல் ராணி, மைந்தனுக்கு வயது இருபத்தி ஒண்ணு ஆச்சே, காலகாலத்திலே கல்யாணம் முடிக்கணும், கண்குளிரை பார்க்க வேண்டும் என்று ஆளனோட இடமாதில ஆளனோட இடமாதில கடல் ராணி சொல்லுதாளே, எங்க வாராஜம் மன்னாரா
கடலாணி இருபத்தோரு வயசாச்சா? ஆமா, சொல்லுதாள ராஜமல்லா
எஜமான ரஜகிளிய
ரதகிரியே
நாம மகனான வசுதேவர்
வசுதேவ
அவங்க இருபத்தோரு வயதும் ஆச்சு, இருபத்தி ஓர் வயதும் இளவட்ட பிராயம் ஆனா
அச்சி வயதோ வயதோ மாற்றியா ஆனா பிராயோமானா ஆயமானா
ஐயா இருபத்தோரு வயதாகி இளவட்ட பிராயமாகி இருக்கானே நம்ம மகன், இவனுக்கு கல்யாணம் முடிக்கணுமே, நம்ம கண் குளிர பார்க்கணுமே, திருமணமும் முடிக்கணுமே, திருமணமும் முடிக்கணுமே, நம்மள திருப்பூட்டி
ஓ பார்க்கணும். அவனுக்கு திருப்பூட்டி பார்க்கணும்.
அவ ஆளனிடம் சொன்ன போது கடலரசன் எது சொல்வார்? அப்படியே மகனுக்கு இருபத்தோரு வயது இளவட்ட பிராயத்திலே காலகாலத்திலே கல்யாணம் முடிக்கணும், கண்குளிர பார்க்கணும்,
ஆமா, நம்ம கண்ணால பார்க்க வேண்டாமா?
திருமணம் முடிக்கணும், நாம் திருப்பூட்டி பார்க்க வேண்டும் என்று சொல்ல
ஆமோ,
அப்படியே ஆகட்டும்னு இந்த அம்மா பேசிக்கிட்டே இருந்தா.
இப்படிதான் கூடி இருந்து மேல விடும் கீழ விடுமா இருந்து பேசி முடிக்கா.
ஒரு வாய் சோறு அள்ளி வாயில வச்சாய்யா,
ஒரு சோறாளிதான் வாயில வச்சா
படக்குன்னு விக்கிச்சு பொடுக்குன்னு போயிட்டான்.
ஏப்ப அந்த சாவு யாரு கிடைக்கும்?
ஏன் அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, ஏப்ப அது பெரிய மரணமல்ல, அது எல்லாரும் கொடுத்து வைக்காது.
சோறு வீக்கி மரணம் வருதுன்னா நாம புண்ணியம் பண்ணியிருந்தா தான் கிடைக்கும், பாவம் செஞ்சா கிடைக்காது.
அப்படியா? அதான பார்த்தேன்.
அதுக்காக சோத்தை வாயில வச்சுக்கிட்டு வேணும்னே வைக்கக்கூடாது.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ?
யாருக்கே மக்கள் வரணும்.
ஓ, அந்த விக்கல் மரணமாகி வரணுமா?
ஆமா, அப்ப சோறு விக்கி மரணமானா
பத்தியாடா? ஆமோ, அந்த மரணம், அந்த மரணமானது.
பார்த்தார் வசுதேவன்.
ஆமா, ஏ கனகா, என்னைக்கு சனிச்சியோ,
அடே கிராதகா, சண்டாள பாவி, சனித்த ஆறாம் மாதம் தந்தையை இழந்தாய்.
என்னைக்கு பிறந்து பூமியில விழுந்தியோ,
பிறந்த ஆறாம் மாதம் பெற்றவள் மாண்டு போனான்.
பெத்தவ போயிட்டாள,
ஆறு வயதிலே அடுத்த வீட்டு பாட்டியும் மரணம் அடைந்தார்.
அவளும் போய் சேர்ந்துட்டா.
இருபத்தோரு வயதிலே உனக்கு திருப்பூட்டி பார்க்கணும்னு சொன்னாலே என் மனைவி, அவளும் எமலோகம் சென்று விட்டாள்.
அப்படி பேசிட்டு இருந்தாள. ஆமா,
இனி நீ இருந்த யானா என் உயிருக்கு ஆபத்தினை இருப்பதை விட இறப்பதே மேல் போ.
போ போ.
வீட்டை விட்டு வெளியிறக்கினார்.
ஆமா, வசுதேவ,
பார்த்தார் வசுதேவன், இனி நாமல் யாருக்காவது வாழப்படாது, யார் அழைத்தாலும் போகக்கூடாது,
நமக்கு அக்கம் உண்டா பக்கம் உண்டா, யாருமே போக கூடாது.
வாண்டிடணும் அடித்திடணும் அடித்து
மடிந்திடணும்.
மரணமாகி போயிடணும்,
போயிடணும்,
நம்ம செத்திடணும், அழிந்திடணும்,
நின்றிடணும்,
சிவலோகம் சேர்ந்திடணும்.
சேர்ந்திடணும்.
வாரானே வசுதேவன்
வாசிதேவ
சமுத்திரத்தில் வாழ்வு ஒன்றி
நீ வாழுவோந்தியா நான் பாய்வானா
வாழில பாய்வானா பாய்வானா தன் உயிரமாக்க போறான்,
ஆக போறா
தன் உயிரமாக்க போறான்,
ஆக போறா.
தன்னுயிரமாக்க போறான், மாய்க்க போறான், தன்னுயிரமாக்க போறான். அதை பார்த்தாலே ஆகாயவாணி, வாமகனே வசுதேவா, அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், உனக்கு மரண யோகம் இல்லை அப்பா, வார யோகம் இருக்குதடா.
அடே ஆ ஓ ஆ ஓ
வசுதேவா, ஏன் நீ மாண்டு மடிய வேண்டும்?
ஏ வசிதேவா, நீ மாண்டு மடிய வேண்டாம், மரணமாகி போக வேண்டாம்.
உனக்கு மரணமில்லாத வாழ்வு ஒன்று இருக்கிறதப்பா, நீ மாண்டு மடிய வேண்டாம்.
அப்படியா? மடிய வேண்டாம்,
உனக்காக உன்னுடைய அம்மான் மகளாகிய தேவகிக்கு மாப்பிள்ளை இல்லாம.
மாப்பிள்ளை கிடைக்காம.